பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுக்கு மத்தியில் அருள்மிகு பாலதண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் திருக்கல்யாணம் விழா நடைபெற்றது. நம் கேட்கும் வரத்தை கொடுத்து கொண்டே இருக்கும் அருள்மிகு பாலதண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலானது சுக்கிரவாரப்பேட்டை பகுதியில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலில் 63வது ஆண்டு கந்தசஷ்டி பெருவிழா நடைபெற்று வருகிறது. இவ்விழாவானது கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று துவங்கி நாளை வியாழக்கிழமை வரை நடைபெறவுள்ள நிகழ்ச்சியில் செவ்வாய்க்கிழமை அன்று காலை யாகசாலை பூஜை பூர்த்தி, மகா தீபாராதனை, அருள்மிகு கோணியம்மன் கோவிலிருந்து ஏராளமான பெண் பக்தர்கள் பால் காவடி, பால் குடங்களுடன் புறப்பட்டு திருவீதிகள் வழியாக திருக்கோவில் வந்தடைந்தனர். மாலை வேளையில் அருள்மிகு பாலதண்டாயுதபாணி சுவாமிக்கு திருக்கல்யாண உற்சவ நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இத்திருக்கல்யாண நிகழ்ச்சியில் பெண் வீட்டார், மாப்பிள்ளை வீட்டார் சார்பாக ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஏராளமான சீர்வரிசைகளை கொடுத்து முருகப்பெருமானின் திருக்கல்யாண உற்சவத்தை பார்த்து நிகழ்ச்சியடைந்தனர். திருக்கல்யாணம் முடிந்த பின் தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. இவ்விழா துவங்கிய நாள் முதல் இன்று வரை சிறப்பான ஏற்பாடுகளை திருக்கோவிலின் அறங்காவலர் குழு தலைவர் துரை பரமசிவன் மற்றும் அறங்காவலர்கள் RS Maheswaran, நா. ராஜா, ப. விஜயலட்சுமி, கரிவரதராஜா பெருமாள், திருக்கோவிலின் அறங்காவலர் குழு தலைவர் ஜோதி மற்றும் சங்கர், பாலதண்டாயுதபாணி திருக்கோவிலின் செயல் அலுவலர் பாலசுப்பிரமணியன், கணக்காளர் முத்துக்குமார், உதவியாளர் மாணிக்கம் மற்றும் அர்ச்சகர்கள், ஓதுவார் மற்றும் திருக்கோவில் பணியாளர்கள், பக்தர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
समर्पयामि। அர்ச்சனி சக்தி சமேதாய.
அறியா வனம் தரும் தெய்வ வடிவம் தராமி கடை கண்களே.
பௌத்தராஜனோட சௌக்கியமா இருக்கணும்.
ஓம் உக்ரசமேத சுசுதாய நமः. समर्पयामि, सर्वस्य समर्पयामि, ईशानस्य समर्पयामि। यज्ञं पश्चात् नमो वयं वै श्रवणाय कुर्महे। प्रौञ्जवानभो साध्यः समपूजादेवन्द्र चाग्निश्च।
பதவியேற்பு ஐயா ராஜசேகர் ஐயா, கங்கா ஹாஸ்பிட்டல் சேர்மன் ஐயா அவர்கள் கேட்டது, நாங்கள் பதவியேற்று கேட்டது ஒரே மாதத்தில் அவர் ஆரம்பித்து கொடுத்தார். இந்த கோயில் இருப்பவரை கங்கா ஹாஸ்பிட்டல் சேர்மன் ஐயா அவர்களை நினைத்தோம். நாம் எல்லோரும் பெருமிதம் அவர்கள் பார்க்க வேண்டும். ராசப்ப ஐயா அவர்களுக்கும் எம்எம்ஆர் அவர்களுக்கும் மிகவும் நன்றி சொல்லிக் கொள்கிறோம்.
சந்தோஷம்.